மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் சார்பாக கோவையில் நடைபெற்ற சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சியில் அனைத்து சமுதாய மக்கள் கலந்து கொண்டனர். கோவையில் மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட் சார்பாக சமூக நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்டின் தலைவர் கோவை எம். கலைமான் தலைமையில் நடைபெற்ற இதில் ஆலோசகர் ஜெம் சாதிக் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்நிகழ்ச்சியில் உமர், அசார், தாஹிர் மற்றும் உசைன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக கோட்டை இதாயத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் தலைவர் இனாயத்துல்லா, சோமு ப்ராப்பர்ட்டீஸ் நிர்வாக இயக்குனர் சோமசுந்தரம், மாநகர மாவட்ட திமுக இளைஞரணி நிர்வாகி சிங்கை எஸ். மதன், ஆலிவ் கல்வி குழுமம் தாளாளர் சையது முகமது, தாஜுல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் முன்னாள் தலைவர் அப்துல் ஜபார், ஆடிட்டர் ஆசிப் அகமது ஷரீப், NSK grand palace NSK Khaleel, திமுக பகுதி செயலாளர் பத்ருதீன், திப்பு சுல்தான் தக்னி ஜமாத் பூ மார்க்கெட் ஈதுகா பள்ளிவாசல் தலைவர் சௌகத் அலி, இதாயத்துல் இஸ்லாம் சன்னத் ஜமாத் தலைவர் இப்ராஹிம், இதாயத்துல் இஸ்லாம் ஷாபியா ஜமாத் தலைவர் ஷாகுல் அஹமீத், திமுக மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் வேலுச்சாமி, கோவை குறிச்சி பிரிவு வியாபாரிகள் நலசங்க செயலாளர் காதர் மைதீன், கோவை மாவட்ட மலர் வியாபாரிகள் சங்க தலைவர் செல்வகுமார், கோயம்புத்தூர் மொபைல் சங்க தலைவர் மன்சூர், திருமறை நகர் முஸ்லிம் விமன் சொசைட்டி இணை செயலாளர் கோவை பைசல், தெற்கு மாவட்ட முஸ்லிம் லீக் தலைவர் அப்துல் கபூர், அரசன் ஆட்வர்ஸ் அஜ்மீர் கான், காங்கிரஸ் சிறுபான்மைத்துறை மாநில ஒருங்கிணைப்பாளர் கோட்டை செல்லப்பா, சமூக ஆர்வலர் TMS Abbas, மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட துணை செயலாளர் சிங்கை சுலைமான், MJK இளைஞரணி பொருளாளர் ஃபைசல், மக்கள் நீதி மய்யம் சித்திக், 79வது வார்டு செயலாளர் இப்ராஹிம், துணை செயலாளர் அபுதாகிர், மினா ரெடிமேட்ஸ் குல்லு முகமது, பூ மார்க்கெட் KCS Babu, சமூக ஆர்வலர் செல்வபுரம் காதர் உசைன், மீன்கடை ATB அலி, முஸ்லிம் லீக் VT Hakeem, மாவட்ட துணை செயலாளர் லேனா இப்ராஹிம், அபுதாகிர் மற்றும் கிதர் பாஷா, சையது அபுதாகிர் அகமது உட்பட முக்கிய விருந்தினர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் பேசிய முக்கிய விருந்தினர்கள், ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு இதுபோன்ற சமூக நல்லிணக்க நிகழ்ச்சிகள் அவசியம் எனவும், கோவையில் அனைத்து சமுதாயத்தினரின் ஒற்றுமைக்கு அதுபோன்ற நிகழ்ச்சிகள் சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும் என தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அனைவரும் நோன்பு கஞ்சி பருகி நோன்பு திறந்தனர். பின்னர் அனைவருக்கும் விருந்து பரிமாறப்பட்டது.
சுமார் 200லிருந்து 300 பேருக்கு ஓய்வில்லாமல் தொய்வில்லாமல் உணவளித்துக் கொண்டிருக்கிறது இந்த மனிதநேய பவுண்டேஷன் டிரஸ்ட். இது போல ஒவ்வொரு நிகழ்வும் நலத்திட்ட உதவிகளை இந்த ட்ரஸ்ட் மூலம் எண்ணற்ற மக்கள் பயன்பெறும் வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சமூக நல்லிணக்கம், சமூக ஒற்றுமை.
வைக்கிறது. பாதுகாத்து அதன் அடிப்படையில் அமல் செய்யக்கூடிய மக்களாக வாழ்கின்றோமோ அப்போதுதான் அந்த மார்க்கம் நம்மை சொந்தமாக்கி கொள்ளும். மார்க்கத்தை சொந்தமாக்கி கொண்ட மனிதன் துனியாவிலும் சரி மறுமையிலும் சரி வெற்றியாளர் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த பரிபூர்ண சம்பூர்ணமாக்கப்பட்ட மார்க்கம் என்று போர்த்தியுள்ளோம். இந்த நோன்பு என்பது நமக்கு என்ன பாடத்தை தந்திருக்கிறது என்பதை நினைத்து இந்த ரமலானை கண்ணியப்படுத்தினோமா என்பது சுய பரிசோதனை. ரமலான் என்பது நம்மை நாமே உடல் ரீதியாகவும் உள்ள ரீதியாகவும் நம்மை ரீசர்வீசிங் செய்து கொள்வதுதான் நோன்பு என்பது. இதை நாம் செய்தவர்களை எப்படி தேர்ந்தெடுப்பது என்பது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. யார் மனிதன்
சமூக நல்லிணக்க இந்த இஃப்தார் நிகழ்ச்சியில் இங்கே வருகை தந்து மேடையிலே அமர்ந்திருக்கும் அனைத்து சமூக தலைவர் பெருமக்களே, பல்வேறு ஜமாத்துகளின் தலைவர்கள், நிர்வாக பெருமக்களே, சமூக நல்லிணக்க கூட்டங்களில் பல்வேறு வகையிலும் சமுதாய ஒற்றுமைக்காக, மத நல்லிணக்கத்திற்காக தோளோடு தோள் நின்று சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழகத்தில் இன்று இந்த ரமலான் மாதத்தை முன்னிட்டு பல்வேறு ஊர்களில் இந்த இஃப்தார் நிகழ்ச்சி ஒரு சமூக நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சியாக சிறப்பான முறையில் தமிழகம் எங்கும் நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் நம்ம மரியாதைக்குரிய மனிதநேய ஃபவுண்டேஷனுடைய நிறுவனர் சுலைமான் அவர்கள் சிறப்பான முறையில் இந்த ஃபவுண்டேஷனை சமூக மக்களுக்கு சாதி மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலான் மாதத்தை நமக்கு அருளியதன் நோக்கமே நாம் புனிதர்களாக மனிதர்களில் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட தினமாகும். இந்த நாளில் இந்த இஃப்தார் சந்திப்பில் நாம் எல்லாம் கலந்து கொள்வதில் ஒரு சிறப்பு உள்ளது. அநீதிக்கும்.